இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கீழ்கண்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? ஸோ டயக்ராம் இருக்குது, அதுக்கு ஃபஸ்ட்டு லெட்ரு கொடுத்துக்கலாம். A B C D E F G H I. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் மட்டும் பாருங்கள். A B G F இதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதில் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறேன். இதில் 3 ட்ரையாங்கிள் இருக்குது, நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் வாட்டி எழுதிடுவோம். ABF ABF. Second பார்த்தீங்கன்னா ABG. Third பார்த்தீங்கன்னா AGF. ஓகேவா? அடுத்து இந்த கீழே இருக்க ரெக்டாங்கிளை மட்டும் எடுத்துக்கிறேன். G D E F H. இதில் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறேன். ஒரே ஒரு ட்ரையாங்கிள் தான் இருக்குது. 3க்கு அப்புறம் 4. ஓகேவா? ஒரே ஒரு ட்ரையாங்கிள் தான் இருக்குது. GHF GHF இந்த ஒரே ஒரு ட்ரையாங்கிள் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அடுத்து மேலே இருக்க அந்த ரெக்டாங்கிளை எடுத்துக்க போகிறேன். B C D G H I 4 5 BCI BCI BCD BCD BGD CDI CDH.
HID. ஓகேவா? அவ்வளோதான், எல்லாமே எழுதிட்டோம். இப்போ இந்த மூணு, இங்கே ஒரு ஃபிகர், இங்கே ஒரு ஃபிகர், இங்கே ஒரு ஃபிகர் இருக்குது. இந்த மூணு ஃபிகரும் சேர்றனால எத்தனை ட்ரையாங்கிள் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேவா? FCB, FCB. அடுத்து FCE, FCE. அடுத்து FIB, FIB. அடுத்து இங்கே பாருங்க, ABD, ABD, AFH, AFH. ஓகேவா? மொத்தம் இந்த ஃபிகரில் 15 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 15. Thank you for வாட்சிங்.